யோசிச்சு பார்த்தேன் சிறுகதை. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் சம்பாதிக்கிற இந்த கொஞ்சம் பணத்தில் தான் வீட்டு வாடகை கட்டணும், குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ரேஷன் வாங்கணும், உங்கள் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கணும், இத்தனையும் போக அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி ஆகணும். உங்கள் அப்பாவோட பென்ஷன் பணம் அவர் வெத்தலை சீவல் பன்னீர் புயலை வாங்குறதுக்கே பத்தலை. இப்படி இருந்தால் எப்படிங்க குடும்பம் நடத்துறது? யோசிச்சு பாருங்க. ஒன்று இன்க்ரிமெண்ட் கேளுங்க, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு வேறு நல்ல சம்பளம் கிடைக்கிற வேலையை பார்த்து செய்யுங்க என்று ஆயிரம் வாழா சரவெடி போல் படபடவென்று பொரிந்து தள்ளிவிட்டு பூபாலனை பார்த்தாள் சமுத்ரா. பூபாலனின் பார்வை யோசிச்சு பார்க்குறேன் என்பது போல இருந்தது. பூபாலன் ஒரு லெதர் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் கிளர்க்காக பணியாற்றுகிறான். அவனுக்கன்று மாத கடைசி ஆதலால் ஹெவி ஒர்க். ஏகப்பட்ட ஃபைல்கள் வந்து டேபிளை நிறைத்தன. 7 மணி வரையில் ஆஃபீஸில் இருந்து வேலை முடித்துவிட்டு வீடு செல்லும்போது இரவு 8:30 மணிக்கு மேல் ஆனது. மறுநாள் காலையில், என்னங்க குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்கிற மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போங்க, மறந்துடாமல் சலாம் ஸ்டோரில் உங்கள் அப்பாவுக்கு வெத்தலை சீவல் புயலை வாங்கிட்டு வந்துடுங்க. சாயந்தரம் வரும்போது வாங்கிட்டு வந்தால் போதும்ல? ஏங்க சாயந்தரம்னா நான் போய் வாங்கிக்க மாட்டேனா? உங்கள் அம்மாவுக்கு மாத்திரை தீந்து போச்சு. 3 வேளையும் கரெக்டாக மாத்திரை சாப்பிடலைன்னா அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. இல்லை வேலைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு பார்த்தேன் என்று இழுத்தான். ஏன் நேற்று 8:30 மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்தீங்களே? யாருக்கோ நேரம் பார்க்காம உழைச்சி கொட்டுறீங்கல்ல, பெற்றவங்களுக்கு ஒரு வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு கசக்குதா? யோசிச்சு பாருங்க என்று சமுத்ரா பேசி முடிப்பதற்கு முன் பூபாலன் குழந்தையோடு அவசரமாக கிளம்பினான். குழந்தையை ஸ்கூலில் விட்டுவிட்டு மெடிக்கலில் மாத்திரை வாங்கி வீட்டில் சமுத்ராவிடம் கொடுத்துவிட்டு ஆஃபீஸுக்குள் காலடி வைத்தபோது அரை மணி நேரம் தாமதமாகியிருந்தது. மேனேஜர் கூப்பிட்டு கத்தினார். பூபாலன் காரணம் சொன்னான். மேனேஜர் எரிச்சல் அடைந்தார். யோ, எல்லாருக்கும் வீட்டில் பிரச்சனை இருக்குது, எல்லாரும் வீட்டில் வேலை இருக்குன்னு லேட்டாக வந்தால் இப்படியா? டியூட்டின்னா அதில் ஒரு சின்சியர் வேணும். இப்படி கேர்லெஸ்ஸாக இருந்தால் கம்பெனி எப்படி டெவலப் ஆகும்? உனக்கு எப்படியா நான் இன்க்ரிமெண்ட் தர முடியும்? நேற்று நீ வேலை நேரம் முடிஞ்ச பிறகும் வேலை செஞ்சுருக்க, அதுக்கு உன்னை நான் பாராட்டுறேன். இன்றைக்கி வேலை நேரத்தை தாண்டி நீ வேலைக்கு வந்திருக்க, இதுக்கு உன்னை மேனேஜருங்கிற முறையில் திட்ட வேண்டியிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாரியா என்றதும் பூபாலன் யோசித்தான். வீட்டு வாடகை, அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, ஸ்கூல் ஃபீஸ், ரேஷன், அரிசி பருப்பு என்று அவனை பயமுறுத்தி மறைந்தது. என்ன பூபாலா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்லாமல் நின்றுட்டு இருக்க, எப்படி? யோசிச்சு பாரியா. இனிமே சின்சியராக வேலை செய்கிறேன் சார். இதை சொல்ல இவ்வளோ நேரமாயா? யோசித்து பார்த்தேன் சார், அதான் லேட்டு என்று புன்னகைத்தான்.